உடுமலை வரலாற்றில் தடம் பதித்து உடுமலை வரலாற்றுக்கே ஒரு வரலாறு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற உடுமலை வரலாற்று ஆய்வு நடுவத்தின் தென்கொங்கு நாட்டின் முதல் விடுதலை போர் மற்றும் கரைவழி நாடும் நாகரிகமும் என்ற புத்தக நூல் வெளியீட்டு விழா இப்பொழுது தொடங்க உள்ளது. சிறப்பு விருந்தினர் கல்வியாளர் R.K.R. Ramasamy ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
வானம் இனிது, வானத்தில் இருக்கிற வண்ண நிலவு இனிது, மின்னி கண் சிமிட்டும் மீன் குவியல் இனிது, அருவி இனிது, மலை இனிது, காடு இனிது, இந்த அரங்கு இனிது, இந்த நூல் வெளியீட்டு விழா இனிது என்று சொல்லி இந்த விழாவில கலந்து கொள்வதை நான் மிக பெருமையாக கலந்து கொள்கிறேன். நெற்பயிரை சுமந்து நிற்கிற போது வயல் அழகு பெறுகிறது. தாமரை மலர்களை சுமந்து நிற்கிற போது குளம் அழகு பெறுகிறது. இரு கரைகளையும் தொட்டுக்கொண்டு நீர் சுமந்து நிற்கிற போது ஆறு அழகு பெறுகிறது. சூழ்கொண்ட மேகங்களை சுமந்து நிற்கிற போது வானம் அழகு பெறுகிறது. வண்ண பூக்களை சுமந்து நிற்கிற போது சோலை அழகு பெறுகிறது. இந்த வரலாற்று நடுவத்தினுடைய புத்தகங்களையும் அதை வெளியிடக்கூடிய வரலாற்று நிபுணர்களையும் சுமந்து நிற்கிற போது இந்த மேடை அழகு பெறுகிறது என்று சொன்னால் மிகையாகாது. அதே போல அன்போடும் ஆர்வத்தோடும் கலந்து கொண்டிருக்கிற அன்பர் பெருமக்கள் உங்களை சுமந்து நிற்கிற போது இந்த அரங்கு பெருமை கொள்கிறது. அனைவருக்கும் இனிய வாழ்த்துக்களை சொல்லி விடைபெற விரும்புகிறேன். அற்புதமான படைப்பு. இதை ஒரு மாற்றி யோசியுங்கள் என்று சொல்வார்கள் உளவியல் வல்லுநர்கள் எல்லாம். ஜெயிப்பதற்கு வெற்றி பெறுவதற்கு நீ மாற்றி யோசிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். இந்த வரலாற்று நடுவர் மையத்தினுடைய பெருமக்கள் மாற்றி யோசித்தார்கள். கொங்கு மண்ணினுடைய அம்மையார் அவர்கள் அழகாக பேசியதைப் போல, நமது பெருமைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் பேசியதைப் போல, கொங்கு மண்ணினுடைய வரலாற்றை தெள்ள தெளிவாக எடுத்துக்காட்டுகிற ஒரு வரலாற்று பதிவை அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஆரம்ப காலத்தில் ஆங்கிலேயர் பேராசிரியர்கள், வரலாற்று ஆசிரியர்களை எல்லாம் இந்தியாவினுடைய வரலாற்றை மறந்து விட்டார்கள். அதற்கு அடுத்து வந்த வட இந்திய வரலாற்று ஆசிரியர்கள் எல்லாம் ராஜராஜ சோழனையும் கரிகாலனையும் மறந்துவிட்டு காகிதத்திலே அவர்களை பேரை எழுதவில்லை. அதே போல இங்கே கொங்கு நாட்டு உடுமலையினுடைய கரை வழி நாகரிகத்தை பற்றி வரலாற்று ஆசிரியர்கள் மறந்து விட்டார்கள். அந்த மறந்து போன அந்த நிகழ்வை, மறக்க முடியாத அந்த நிகழ்வை, வரலாற்றிலே பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய நிகழ்வை பெருமைக்குரிய இந்த மையம், இந்த நடுவம் பெருமையோடும் சீரோடும் சிறப்போடும் செய்து கொண்டிருக்கிறது. இவர்கள் நீடூடி வாழ வேண்டும், பல சிறப்புகளையும் பல பெருமைகளையும் பெற வேண்டும். நீருள்ள வரை, நிலம் உள்ள வரை, வானம் உள்ள வரை, காற்று உள்ள வரை, கடல் உள்ள வரை இதனுடைய புகழ், உடுமலையினுடைய புகழ், கொங்கு மண்ணினுடைய புகழ், இந்த கரைவழி நகரத்தினுடைய புகழ் வாழ வேண்டும், சிறப்பு பெற வேண்டும் என்று சொல்லி இந்த பெருமைக்காக உழைத்த இந்த நூலை எழுதியிருக்கிற இந்த வரலாற்று மையத்தினுடைய பெருமக்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லி, சித்திரை நிலவாக, வைகாசியின் வசந்தமாக, ஆனியின் திருமஞ்சனமாக, ஆடி பெருக்காக, ஆவணியின் பூபணி விழாவாக, புரட்டாசியின் புனிதமாக, ஐப்பசியின் அடமழையாக, கார்த்திகையின் சரவிளக்காக, மார்கழியின் மங்களமாக, தையின் பொங்கலாக, மாசியின் மகமாக, பங்குனியின் சூரிய பிரகாசமாக இவர்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி நன்றியோடு விடைபெறுகிறேன். வணக்கம்.